Hi students, good evening. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த group4 cut ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரீசன் வச்சு தான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் cut-off வந்து பார்த்தீங்கன்னா குறையும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன் இருக்குது. ஓகேவா? அது இப்போ நம்ம என்னென்னு பார்த்துடலாம். ஓகேவா? சரி, ரைட். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக இப்போ சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா cut-off எல்லாருமே சேர்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாருமே சேர்த்து சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம், அது வேறு எதுவுமே இல்லை, வேகன்சிஸ் குறைவு. புரியுதுங்களா? வேகன்சிஸ் குறைவு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா cut-off சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ வேகன்சிஸுக்கு தான் போடுறாங்க. இப்போ போட்டுட்டு இருக்கிற cut-off எல்லாமே ஜேஏ வேகன்சிஸுக்கு தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. டைப்பிஸ்ட்டுக்கோ ஸ்டெனோக்கோ கிடையாது. எதுனா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ப்ளஸ் வேகன்சிஸ் வந்துச்சு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 2500 வேகன்சிஸ் தான் இருக்குது. அப்படியே பாதிக்கு பாதி இருக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கருத்தில் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா cut-off போடுறாங்க. ரைட்டா? ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. அது ரைட்டு தான். வேகன்சிஸ் குறையும் போது கண்டிப்பாக cut-off இன்க்ரீஸ் ஆகுங்கிறது உண்மைதான். ஆனால் இவங்க சொல்கிற அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுமா, ஓகேவா, அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்வியில் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ், அதாவது cut-off கொஞ்சம் அதிகரிக்குங்கிறது உண்மை தான், அதாவது இந்த வேகன்சிஸ்க்கு. ஓகேவா? ஆனால் ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற இவங்க சொல்கிற அளவுக்குலாம் இன்க்ரீஸ் ஆகுமாங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் தான். ஓகேவா? அதுவும் இல்லாமல் இந்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கம்மியாக இருக்குது. இது வந்து டெம்பரரி தான். ஓகேவா? பட்டு இந்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இன்க்ரீஸ் ஆக போகுது. ஓகே, ஸோ இந்த வேகன்சிஸ் இப்போ கம்மியாக இருக்குதுங்கிறது உண்மை தான். பட் இந்த வேகன்சிஸ் கண்டிப்பாக ஒரு 9000 10,000 ஆக போகுதுங்கிறது எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? இது தற்காலிகம் தான். ஓகே, ஸோ அதனால் இதை வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா cut-off ப்ரிடிக்ஷன் இப்போதைக்கு வேணால் சொல்லலாமே ஒழிய, ஆனால் சொல்கிற cut-off வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வரப்போகிற வேகன்சிஸ்க்கும் ஃபைனல் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கும். ஓகேவா? அதனால் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம வெரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா cut-off குறையும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர்னுடைய தன்மையை பார்க்கணும். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கஷ்டம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து எல்லாமே டைரக்ட் கொஸ்டின் தான் இருந்துச்சு, ஒரு 1 or 2 question தான். மேக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் தான் இருந்துச்சு, ஒரு 1 or 2 question தான். ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் 4 தான் கேட்டிருந்தாங்க, அதுவும் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட் டைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டினுக்கு பக்கமாக கேட்டிருந்தாங்க. அதனால் படித்து பார்க்கறதுக்கு மட்டும் நமக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு ஒழிய மற்றபடி புக்கு கண்டென்ட் தான் எல்லாமே. ஓகேவா? ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து, சிறப்பு தமிழ்லேருந்து அப்புறம் வெளியிலேருந்துலாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு 8 கொஸ்டின்ஸ் பக்கமாக எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழில் இது மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பத்தாத மாதிரி நம்மளுக்கு இருக்குது. ஓகேவா? டைம் பத்தலைன்னா கதை முடிஞ்சுச்சு. ஓகே, அப்படி வந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கரண்ட் அஃபேர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கொஸ்டின்ஸுக்கு மேலே கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா what to what கொஸ்டினாக இருந்தாலுமே அது தப்பு பண்ணுற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த தடவை வந்திருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் கொஸ்டின் பேப்பருக்கு இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பருக்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 98, 97, 96, 95 ப்ளஸ் ஏகப்பட்ட பேர் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி பேசுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் யாருமே தமிழில் வந்து ஒரு 95 ப்ளஸ் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. 87, 88, 89, 90, ஓகேவா? வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 93 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் சொல்கிறீங்களே ஒழிய ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் 95 ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஓகேவா? ஸோ ஏன்னா கொஸ்டின் பேப்பர் கஷ்டம், தமிழே கஷ்டம். ஓகேவா? மேக்ஸ் அதே மாதிரி தான் கஷ்டம். ஒரு 22 வரலும் போடலாம், அவ்வளோதான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸும் இருக்குது ஒழிய. ஸோ கொஸ்டின் பேப்பருடைய கடினத்தன்மைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம், அந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரிஸ் அதாவது குறைய வைக்கிறது ரொம்ப ரோல் பண்ணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றதுக்கு இன்னொரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா காம்படிஷன் குறையும். ரைட்டா? காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். என்ன காம்படிஷன் குறையும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போன தடவை 18.36, அதாவது ஒரு 18.5 லட்சம், 18,50,000 பேர் என்ன பண்ணாங்க, எக்ஸாம் எழுதுனாங்க. இப்போ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் தான். அதாவது 15.8, அந்த 8 வந்து 80,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் அது இதுன்னு விட்டுட்டா கூட 15 லட்சம் பேர் தான் இப்போ group4க்கு எழுதிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு 3.5 லட்சம் பேர் டிஃபரன்ஸ் வருது, கம்மியாக எழுதிருக்கிறாங்க இந்த வருஷம். ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஆட்கள் குறைய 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 என்னது காம்படிஷன் குறையுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல நம்ம அப்போ காம்படிஷன் குறைய போல கண்டிப்பாக என்னது கட் ஆஃப் குறையும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முக்கியமான பாயிண்டாக கட் ஆஃப் குறையிறதுக்கு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய எக்ஸாம் இருக்குது. இப்போ group4 நடந்திருக்குதுங்களா? இப்போ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கான்ஸ்டபிள் எக்ஸாம் நடக்க போகுது, இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நடக்க போகுது, டெட்டு எக்ஸாம் நடக்க போகுது, டிஆர்பி எக்ஸாம் நடக்க போகுது, ரயில்வே எக்ஸாம் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, போக போகிறாங்க. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 2 ஏவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செலக்ட் ஆனவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாப்புக்கு போகாதனால நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா போன group4க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாமுமே இல்லை, group4 மட்டும்தான் இருந்துச்சு. group4 மட்டும் தான் போஸ்டிங் போட்டாங்க. அதனால எல்லாம் எழுதுனாங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆகாமல் உள்ளார வந்துட்டாங்க. அதான் உண்மை. இந்த தடவை அப்படி கிடையாது, சாய்ஸ் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால எல்லாம் அங்கே போயிடுவாங்க. கண்டிப்பாக ஜனவரி மாதம் நம்ம வந்து ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் போகல, இது ஒரு மிகப்பெரிய வேக்கண்ட் மிகப்பெரிய காலி, அதாவது ஆப்ஷன்ட், ஓகேங்களா? மிகப்பெரிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டிஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம cut-off குறையிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரீசனும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டிஸ் அதிகரிக்கும். அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால அவங்க எல்லாமே அங்கங்கே போயிடுவாங்க. இந்த எக்ஸாம்னுடைய ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் வரங்காட்டியும் நிறைய என்ன பண்ணுவாங்க, வேற எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணிட்டு அதுக்கு போயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வரமாட்டாங்க. ஸோ அதனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஆப்ஷன்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா cut-off குறைஞ்சி வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுச்சு. ஓகேங்களா? cut-off increase ஆகிறதுக்கு கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல் பண்ணுச்சு. எப்படி பண்ணுச்சு அப்படின்னா 15 கொஸ்டின்ஸ் நம்ம கிளைம் பண்ணிருந்தோம். அதில் 10 கொஸ்டின் அவங்க கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கிளைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 10 கொஸ்டின் அவங்க கொடுத்துட்டாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகி போச்சு, அந்த cut-off rise ஆகி போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் டிஃபிகல்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் கிரேஸ் மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மார்க்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. போன தடவையோட கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை அளவுக்கு இல்லை. ஓகேவா? அதனால இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா cut-off வந்து குறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன தடவை 10 மார்க் கிரேஸ், ஓகேங்களா? 10 மார்க் கிரேஸ் மார்க் வந்துருச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு cut-off increase ஆகி போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இல்லைன்னா போன தடவை இன்னும் கொஞ்சம் cut-off கம்மியாக தான் வந்திருக்கும். கிரேஸ் மார்க் இந்த மாதிரி அதிகமாக வராமல் இருந்திருந்தா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா cut-off கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ cut-off இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி போனதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் மார்க்னு நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கண்டிப்பாக அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா cut-off மார்க்கை கரெக்டாக பார்த்துக்கும். கரெக்டாக இன்க்ரீஸ் ஆகி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி போகாமல் கரெக்டான லெவலில் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறதுக்கு இதையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரீசனாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ என்ன கன்க்ளூஷன் அப்படின்னா நீங்கள் வந்து cut-off அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான். ஓகேங்களா? ஸோ அந்த வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் இன்க்ரீஸ் ஆகாது, கம்மியாக தான் இன்க்ரீஸ் ஆகும். பட்டு அந்த வேகன்சிஸ் இப்போ குறைவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது டெம்பரவரி தான். ஓகேவா? இது ஃபைனலாக இதை வச்சு போஸ்டிங் போட போகிறது கிடையாது. கண்டிப்பாக என்ன ஆக போகுது, இன்க்ரீஸ் ஆகத்தான் போகுது. அப்போ நீங்கள் வச்சிருக்கிற ஒரே ஒரு காரணம் வேகன்சிஸ் குறைவுங்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பர்மனன்ட் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? அது வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நான் சொன்ன அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட். கொஸ்டின் பேப்பர் கஷ்டங்கிறது கன்ஃபார்ம், அது எந்த வித மாற்றமுமே கிடையாது. அது இனிமேல் மாற போகிறதும் கிடையாது. காம்படிஷன் கம்மிங்கிறதும் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அதே மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்குது, எல்லாம் அதுக்கெல்லாம் நிறைய பேர் போக போகிறாங்கிறதும் உண்மைதான். ஓகேவா? அதே மாதிரி ஆப்ஷன்டீஸும் நிறைய ஆக போகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட். பட் இந்த வேகன்சிஸ் குறைவு அப்படிங்கிறது மட்டும் இப்போதைக்கு டெம்பரரி தான். இது ஃபைனலாக பார்க்கும்போது இந்த வேகன்சிஸ் என்ன ஆயிரும், இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ cut-off குறையிறதுக்கு எல்லாமே இப்போ ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. இந்த ஒரே ஒரு மைனஸ் வேகன்சிஸ் குறைவுங்கிற ஒரே ஒரு மைனஸ் இப்போ என்ன ஆக போகுது, ஃபைனலாக அதுவும் ப்ளஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்போ cut-off என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கலி நல்லாவே குறைஞ்சி வந்துடும். போன வருஷம் ரேஞ்சுக்கோ அல்லது அதை விட குறைவாகவோ என்ன ஆயிரும், குறைஞ்சி வந்துடும். நான் இன்னொரு வீடியோவில் cut-off பற்றி போடுறேன். இருந்தாலும் இந்த ரீசன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க நீங்கள் என்ன பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ரொம்ப என்னது அப்செட் ஆகிட்டு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? அதெல்லாம் ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஃபைனலாக வரப்போகிறது last year cut off range தான் வரும். அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.